வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மரகத மூலிகை மருந்துங்க. மரகதம் என்றாலே ஒரு தனி சிறப்பு தாங்க. அந்த மாதிரி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த மரகத மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய இளமை எத்தனை வயதானாலும் சரி மீண்டும் திரும்பி கிடைக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய இந்திரியம் வந்து கட்டுக்குள்ளே வருங்க. அதாவது விந்து வந்து உடலுறவின் போது சீக்கிரமாக வெளியேறுது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கண்ட்ரோலில் வந்துடும். குறைஞ்சபட்சம் இந்த மாத்திரை சாப்பிட்டுட்டு உடலுறவில் ஈடுபட்டுட்டீங்கன்னா விந்து வெளியேற அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஆகுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. அது மட்டும் இல்லை, மெயினான ஒரு விஷயம், சிலருக்கு வந்து பேஸ்மெண்ட்டே ப்ராப்ளமாக இருக்கும். அதாவது விருப்பத்தன்மையே வந்து மிகப்பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. விருப்பத்தன்மை இருந்தால் தானே சார் விந்து சீக்கிரம் வெளியே வருது, இல்லை வந்து டக்குன்னு வெளியேறுது, இல்லை வெளியேறலை அப்படிலாம் ப்ராப்ளத்தை நம்ம சொல்கிறதுக்கு. நம்மளுக்கு விருப்பத்தன்மைன்றது சுத்தமாக கிடையாதுங்க, கடுவளவு கூட கிடையாதுங்க. அப்புறம் என்னங்க விந்து வந்தா என்ன வரலனா என்ன அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மரகதம், சரிங்களா, இந்த மரகத மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு விருப்பத்தன்மை பிரச்சனை வந்து இருக்கவே இருக்காதுங்க. அதாவது விருப்பத்தன்மை வந்து கம்பி போல் கடப்பாரை போல் வந்து விருப்பத்தன்மை அடையும். அந்தளவுக்கு இது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேங்க. அது மட்டும் இல்லை, சிறு வயது முதலே அங்கே அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டு விருப்பத்தன்மை குறைஞ்சிருச்சு, வானூர்புடைய சைஸ் வந்து சின்னதாகிடுச்சு, தடிமன் வந்து நல்லா தான் இருந்தது, செவ்வாழைப்பழம் போல் சொரக்கா மாதிரி இருந்தது. கடைசியில் என்ன ஆச்சுன்னா படிப்படியாக வந்து சைஸ் குறைய ஆரம்பிச்சிச்சு, சரிவர சைஸ் இல்லாமல் போயிடுச்சு, நீளமாக தான் இருந்தது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடம்போட உடம்பு போய் கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்ட ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து விருப்பத்தன்மைன்றதை சுத்தமாக அடைய மாட்டிருக்கு, என்ன தான் பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மரகத மூலிகை மருந்தை நீங்கள் எடுத்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையே வந்து நல்ல ஒரு விருப்பத்தன்மை அடையும். நல்லா இந்த ஒரு மாத்திரை போட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் நம்ம மனித உடம்புல 10 மணி நேரத்துக்கு இதனுடைய பவர் அப்படி இருக்கும். 10 மணி நேரத்தில் நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போது இயற்கை முறையில் விருப்பத்தன்மை அடையும். விருப்பத்தன்மை அடையும் போது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தீங்கன்னா போதுங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த மூலிகை மாத்திரை சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலே நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். அது ஒரு சிறப்பு அம்சம்னே சொல்லலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது மூலிகை மருந்துன்றதுனால. எல்லா வயதினருமே இதை பயன்படுத்தி கொள்ளலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுங்க.